Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து ஓபிஎஸ் அணிக்கு போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த ரைடு விட்ட அப்புறம் நிறைய ஆவணங்கள் பார்த்திங்கன்னா டெல்லிக்கு டெல்லி வசம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த டெல்லி வசம் இருக்கனாலே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ரகசிய மீட்டிங் போட்டிருக்காரு சீனியர்களோட. இந்த மாதிரி பிஜேபி நம்மளை பயமுடிச்சா நம்ம வந்து பயப்பட தேவையே கிடையாது, ஆறு மாதம் மிஞ்சி போனால் தூக்கி உள்ளே வைப்பாங்களா, நம்ம தைரியமாக எதிர்கொள்ளலான்ற மாதிரி வந்து வீர வசனம் பேசியிருக்கதா சொல்கிறாங்க. ஆறு மாதம் உள்ளே போயிட்டா ஒருவேளை கட்சியை விற்றவங்க கைப்பற்றிடுவாங்கன்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குன்றாங்க. அடுத்து வேலுமணியே கைப்பற்றினாலும் அதிசயம் கிடையாது. இப்போ ஓபிஎஸ்டேருந்து பார்த்தீங்கன்னா சசிகலா இவங்ககிட்டருந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றினார் கைப்பற்றினார் எதுக்கு கட்சியை கைப்பற்றினார்? கட்சி தன் வசம் இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி. எடப்பாடி பழனிசாமி வீரவசனம் பேசிட்டு ஏதாச்சும் வந்து வழக்கில் உள்ளே போயிட்டாருன்னா கண்டிப்பாக கட்சியை பார்த்திங்கன்னா எடப்பாடி அணியில் இருக்கவங்க ஒரு நபரே வந்து கைப்பற்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிஜேபியோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, இப்போ இந்த வழக்குலேருந்து என்னை விட்டுருங்கன்ற மாதிரி டெல்லிகிட்ட சொல்கிறாரு. கூட்டணி விஷயமா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நெருங்கும் போது சொல்கிறேன்ற மாதிரி. ஆனால் டெல்லி இந்த வாட்டி சொல்கிறாங்க ஸ்ட்ராங்காக, இல்லைங்க மொதல் கூட்டணியை உறுதிப்படுத்துங்க, அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கு விஷயமா நம்ம வந்து பேச முடியுன்ற மாதிரி. விஜயை பார்த்தீங்கன்னா கூட்டணி கொண்டு வரணுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்னமா இருக்குது. ஓபிஎஸ் சசிகலா பார்த்திங்கன்னா அவங்க இடத்த நிரப்புறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் ஏற்கனவே டெல்லி போயிட்டு வந்திருந்தார். சில விஐபிக்களை பார்த்துட்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ டிடிவி தினகரன் கூட்டணி இருக்கிறதா சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்ச் மாதம் அப்புறம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் சொத்துக்களை முத முடக்குனாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எடப்பாடி அணிலையும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட நெருங்கிய இடத்துல இருக்க சொத்துக்களும் முடக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ டெல்லி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் வரைக்கும் கெடு வச்சுருக்காங்க. மார்ச் மாதம் அப்புறம் பார்த்திங்கன்னா வேலுமணியே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தனக்கோட ஆதரவாளர் தனியாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பிஜேபிக்கெலாம் போக மாட்டார், அதிமுகலேருந்தே எடப்பாடி அணியிலேருந்தே குடைச்சல் கொடுக்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறத சொன்னாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.